பாருங்கள், காக்டெயிலோட பேபி, ஃபஸ்ட் பேபி எவ்வளோ நல்லா பிக் ஆகிட்டான். ரெக்கையெல்லாம் பாருங்கள், அவங்க அப்பாவுக்கு அவங்க அம்மாவுக்கு மாதிரி வளர்ந்துருச்சு. இப்போ தான் ஃபுட்டு சாப்பிட்டான். க்யூட்டாக இருக்கான். பாருங்கள் பார்க்குறத. இன்னும் இவன் மேலே கொஞ்சம் செதில் செதிலாக கிடக்கு. நான் இப்படி வச்சுருக்கேன்னா கொஞ்சம் நேரமாக இப்படி தான் வச்சுருக்கேன். அப்படியே என்னை பார்த்துக்கிட்டே இருப்பான். சித்து, சித்துமா, என்னப்பா பண்ணுறீங்க? சித்துக்குட்டி, சித்து செல்லம், க்யூட் செல்லம். அவன் வாயை அசைக்கிறத பார்த்தீங்களா? எங்கே நீங்கள் சொல்லுங்கப்பா, சொல்லுங்க குட்டிமா. உங்களுக்கு கையில் தூக்கணும்னு தூக்கம்தான் வந்துருமே, சொர்க்கமாக இருக்குமே. ஏன்பா குட்டிமா? சித்து பேசுங்க, நீங்கள் சித்து மாமா மாதிரி பேசுங்க. சித்து அப்படி சொன்னால் ஆ அப்படின்பாங்க அவங்க. அழகாக பேசுவான்டா சித்து, தெரியுமா? பறந்து போயிட்டான். தினம் பேசிக்கிட்டே இருந்தோம்னா அவன் நம்ம சொல்கிறத கேட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ கேட்குறான் பார்த்தீங்களா, லிசன் பண்ணுறானா? இப்போ கையில் நல்லா உட்கார படிச்சுக்கிட்டான். மடியில் உட்கார வச்சாலும் இந்நேரம் வரை சோபாவில் உட்காந்துருந்தான். இப்போ தான் சாப்பிட்டான் பாருங்க. சாப்பாடு சிரஞ்சில் கொடுத்தேன். சாப்பிட்டீங்களப்பா குட்டிமா? வாயெல்லாம் தொடச்சி விட்டாச்சுல்ல? ஆச்சி தொடச்சிட்டேன்லப்பா. சித்து, சித்து பழமே, குட்டி பழமே. தாங் தாங், dance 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 dance, cute Chithu, cute Chithu, cute Chithu.
சொல்லுங்க சொல்லுங்க குட்டிமா. அவன் ஊத ஊத கண்ணை தான் மூடுறான். க்யூட்டாக இருக்கான். ஃபுல் கிரேயாக தான் இவன் வந்திருக்கான். மேலே மட்டும்தான் கொஞ்சம் ஒயிட்டு பிளாக் அடிக்குது.